ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்கும் தெரியுது, இது ஒரு வேடிக்கை கேலி கூத்து மாதிரி ஆயிட்டு இருக்கு. எவ்வளவு பிஜேபியையோ பிரதமரையோ திருப்ப திருப்பி கேள்வி கேட்குறாங்களோ அதே அளவுக்கு இந்த பக்கமும் கேள்வி கேளுங்கிறேன் நான். ஒரு கரப்ஷன் இல்லாம பத்து வருஷம் ஓட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல டெய்லி ஒரு கரப்ஷன் வந்துட்டு இருந்தது, அப்பவும் கேள்வி கேட்கல. எங்க இப்ப கரப்ஷனே இல்லாம இவங்க ஓட்டுறாங்க, ஆனா இங்க பார்த்தா போதை பொருளுங்கிறீங்க, ரெண்டு அமைச்சரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க, பண்ண முடியாத காரியத்துக்கு நான் முதல் ஃபைல் அதுதான் கையெழுத்து போடுவேன்னு சொல்றீங்க, எப்படிங்க முடியும்னு யாராவது கேட்டோமா? எங்க கரப்ஷனே இல்லை பத்து வருஷம்ன்றது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு இந்த நாட்டுல. கத்திக்கிட்டே இருங்க, ஐயோ கரப்ஷன் பாருங்க ரெண்டாயிரம் கோடி. எனக்கெல்லாம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடினா அவ்வளோ அமௌண்டா அப்படின்னு தோணும். அவர் நீக்கிறது ஒரு அரசியல் கொள்கையா இருக்க முடியாது. நான் என்ன பண்ண முடியும், என்னால என்ன பண்ண முடியும்ன்றது தான் ஒரு கொள்கையா இருக்கணும். அதை எடுத்து மக்களுக்கு சொல்லணும். இப்ப இருக்கிற one point agenda remove Modi, அது அஜெண்டாவுங்களா? இப்ப அர நடக்கிற அரசியல் என்னதுன்னு நான் கேட்கிறேன். அதனால கிளியரா தெரியுது, அந்த இண்டி அலையன்ஸ் நம்மளுக்கு ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். பொது தேர்தல் எப்பொழுதும் கூட சம்மர் வெக்கேஷன்ல தான் நடக்கும். நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன், அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா? இந்த ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான். உங்களை டெங்குங்கிறாங்க, உங்களை மலேரியாங்கிறாங்க, நீங்க ஒழிங்கணும், உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. இதாங்க அரசியல். இப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும்? எல்லா மதத்தையும் அழிப்பா பார்க்கலாம், சேலஞ்ச் எடுக்கலாம், வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க, எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல, அதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்று உங்களை நாலு அடி போட மாட்டான்னு தெரியுன்றதுனால நாங்க பேசுவோம். இது கோழைத்தனம், இது முழுமையான கோழைத்தனம். பவரை எல்லா இடத்துலையும் காட்டக்கூடாதுங்க. மூளை குறைச்சலா இருக்கா இவங்களுக்கு, என்ன ஒன்றும் புரியலையா விவகாரம், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இந்த அம்மா இப்படி பேசுதேன்னு நினைக்காதீங்க. நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய, நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆயிடுச்சு, அதனால அரசியல் பேசியே தீர்வேன். போதைப் பொருளுக்கு இங்கதான் பெரிய இடம்ன்றத திராவிட ஆட்சி நடக்கும் தமிழகத்துல அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? இதுல நம்ம ஆசைப்பட்டுக்கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்துட்டான், பிரியாணி பொட்டலம் கொடுத்தான், அரை பாட்டில் கொடுத்துட்டான், நம்ம வேற யாருக்காவது போட்டோம்னா வல்லரசு இல்ல புல்லரசா இருப்போம் நம்ம இங்க.
இப்படியே உட்கார்ந்து நம்ம பேசிட்டு தான் இருப்போமா? நம்மளுக்கு இல்லைங்களா பொறுப்பு? இந்த மாதிரி சுரண்டி தின்னு தன்னுடைய குடும்பத்தை தான் நல்லா வாழ்விக்க முயற்சி பண்ற கட்சிகளால ஒரு விதமான முன்னேற்றமும் நாட்டுக்கு இருக்காது. மோடி மாதிரி ஐநால போய் தமிழை பத்தி பேசணும், ஆமா, பழமையான பாஷைன்னு சொல்லணும், ஆமா, அதெல்லாம் வேணும். ஆனா எனக்கு அரை பாட்டில் கொடுக்குறவன் தான் வேணும்னா எப்படிங்க? எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ அக்கறல, தேவையில்லை. நம்ம நான் சில கட்சிகள் நம்மளை இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த ஆயிரம் ரூபா எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறு ரூபா எடுத்துக்க, அந்த மாதிரி கட்சியோட நம்ம அரசு நாடு முன்னேறாதுங்க. தயவு பண்ணி இந்த நாட்டை புரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு நாடு முன்னேற வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க நம்மள. முக்கியமா பிரதமர் ஐயா இருக்கார். அப்படி எந்த பாகுபாடும் எந்த ஒரு விதமான வேறுபாடும் இல்லாம பாரத நாடு முன்னேறணும், அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் முன்னேறணும்னு அவர் உழைக்கிறார். நாங்க அதை பொறுத்துக்க முடியாம அவரை நீக்கணும், பாரத குடிமகனுக்கு யாரும் சர்வீஸ் பண்ணுன்னு சொல்லலையே. நாங்க ஊழலோட ஒரு பத்து ஐம்பது வருஷம் வரை கூட நடத்தியிருக்கோம் ஆட்சி, அதுவும் நல்லா தான் நடந்துச்சு அப்படின்னு எங்களோட அபிப்பிராயம். அதனால் நாங்கள் திருப்பி இன்னைக்கு நியாயம் மக்களை சேர்த்து போ போட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு நான் ஒரு பக்கம் நடப்பேன், இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் நாங்கள் கூட்டணி, அந்த கூட்டணியில் இருக்கிற ஒரு இன்னொருத்தர் சொல்வார், நாங்கள் எங்கள் கட்சியோட ஆளுங்களை அப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் எங்கள் தேவையில்லை எங்கள் நம்ம மாநிலத்தில்னு. ஆனால் இதுக்கெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பவாதமோ குழப்பமோ ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்கும் தெரியுது, இது ஒரு வேடிக்கை கேலி கூத்து மாதிரி ஆயிட்டு இருக்கு. நிற்க வச்சு ஒரு தரம் நீங்கள் இந்த நாட்டுக்கு நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ணலான்னு விரும்புறீங்க, என்ன பண்ண போறீங்கன்றதை எடுத்து உரைங்கன்னு சொல்ல மீடியா இல்லைங்க. எவ்வளவு பிஜேபியையோ பிரதமரையோ திருப்ப திருப்பி கேள்வி கேட்குறாங்களோ அதே அளவுக்கு இந்த பக்கமும் கேள்வி கேளுங்கிற நான். ஒரு கரப்ஷன் இல்லாம பத்து வருஷம் ஓட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல டெய்லி ஒரு கரப்ஷன் வந்துட்டு இருந்தது, அப்பவும் கேள்வி கேட்கல. எங்க இப்ப கரப்ஷனே இல்லாம இவங்க ஓட்டுறாங்க, ஆனா இங்க பார்த்தா போதை பொருளுங்கிறீங்க, ரெண்டு அமைச்சரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க. பண்ண முடியாத காரியத்துக்கு நான் முதல் ஃபைல் அதுதான் கையெழுத்து போடுவேன்னு சொல்றீங்க, எப்படிங்க முடியும்னு யாராவது கேட்டோமா?
அதனால தான் மக்கள்ல குழப்பம். இது என்ன கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை இவங்க சொல்றதெல்லாம் சும்மா பேச்சுவார்த்தைக்கோசம் அப்படி சொல்லிட்டு போறாங்களா அப்படிங்கிற மாதிரி. எங்க கரப்ஷனே இல்லை பத்து வருஷம்ன்றது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு இந்த நாட்டில். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அது கரப்ஷனே விஷயம் இல்லை. எப்ப அது விஷயமாகுது? நீங்க எதிர்கட்சியில இருந்துட்டு அங்க ஆயிரம் கரப்ஷன், நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க you bray like a donkey, கத்திக்கிட்டே இருங்க, ஐயோ கரப்ஷன் பாருங்க ரெண்டாயிரம் கோடி. எனக்குன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடினா அவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு தோணும். அந்த அமௌண்ட்டுக்கு கரப்ஷன் பண்ணா கூட நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம் பார்லிமெண்ட்ல, என்னது இது இப்படி நடந்துச்சா அப்படின்னு எதிர்கட்சியில இருந்துகிட்டு. மீடியா அந்த நம்பரை போடுறாங்களே தவிர அது எப்படி நடந்துச்சு, அது என்ன அளவுக்கு கரப்ஷன், அது not only that, ஒவ்வொரு கரப்ஷன்லையும் அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் கூட சர்ச்சைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு உயிர் போச்சு எதிர்கட்சிக்கு. இன்னைக்கு நான் கேட்கிறேன், கரப்ஷன் இல்லை ஒத்துக்கோங்க, சரி கரப்ஷனை விட்டுருங்க, கரப்ஷன் இல்லை நாங்களும் கரப்ஷன் இல்லாமல் கொடுப்போம், அதை நீங்கள் எடுத்துக்கலாம் கிராண்டடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாங்கள் கொடுப்போம் மக்களுக்கு? ரெண்டு இருபத்தஞ்சு வருஷத்துல நாங்கள் என்ன பண்ணலாம்னு இருக்கோம்? நீங்கள் சொல்றீங்களா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்றீங்களா? நாங்கள் இரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு என்னங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுலேயே நாங்கள் டெவலப் கண்ட்ரியா பண்ண முடியும் எங்களால், எங்களுக்கு திறமை இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் நீக்கிறது ஒரு அரசியல் கொள்கையா இருக்க முடியாது. நான் என்ன பண்ண முடியும், என்னால என்ன பண்ண முடியும்ன்றது தான் ஒரு கொள்கையா இருக்கணும். அதை எடுத்து மக்களுக்கு சொல்லணும். இப்ப இருக்கிற one point agenda remove Modi, அது அஜெண்டாவுங்களா? ஏன் ரிமூவ் மோடி? அவர் என்ன அநியாயம் பண்ணிட்டாரு, என்ன ஊழல் பண்ணிட்டாரு? மக்களுக்கோசம் பண்ணாம எதிர்க்க பாகிஸ்தானுக்கோ இன்னொரு நாட்டுக்கோ பண்ணிட்டு இருக்காரா? என்னது இப்ப அர நடக்கிற அரசியல் என்னதுன்னு நான் கேட்கிறேன். அதனால கிளியரா தெரியுது அந்த இண்டி அலையன்ஸ் நம்மளுக்கு ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். நம்ம நாட்டில் பொது தேர்தல் எப்பொழுதும் கூட சம்மர் வெக்கேஷன்ல தான் நடக்கும். வெயில், எல்லாரும் அந்த உருக்குற வெயில்ல கேம்பெயினுக்கு போவாங்க, வேர்த்து ஊற்றுவாங்க, மக்களும் வெ வெயில்ல நின்றுட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த எலெக்ஷன் கேம்பெயின் நடக்கிறதுனால அந்த பெரிய ஒரு மக்களை திரளை கூட்டிட்டு வந்து பேசி இதெல்லாம் நடக்கும். அதில் நம்மளுக்கு சில சமயம் ரொம்பவே ஸ்ட்ரெனுவஸாக இருக்கும். எல்லா லீடர்ஸும் போகிறாங்க, எல்லா ஊருக்கும் போகிறாங்க, மக்களோட பேசுகிறாங்க. அந்த டைமில் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு நான் பார்க்குறேன். இல்லைன்னா ஒரு கட்சி, அந்த அலையன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாவது, எனக்கு ஒன்று ரெண்டு விஷயத்தில் ரொம்பவே நான் சீரியஸாக ஃபீல் பண்ணுறேன், அதை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். பொறுப்போட நம்ம ஒரு கட்சியாக இருந்தோம்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுடைய மதத்தை குறித்து இந்த கீழ்த்தரமாக பேசுவோமா? நீ எந்த மதத்தையும் ரொம்பவே பக்கத்தில் சேர்த்துக்கவும் வேணாம், எந்த மதத்தையும் தாழ்வும் படுத்த வேண்டாம். அந்த எமர்ஜென்சி காலத்தில் இல்லீகலாக நீடிக்கப்பட்ட லோக்சபால செக்குலர் சோசியலிஸ்ட் அப்படின்னு கான்ஸ்டிடியூஷனே மாத்தினவங்க, அதுவும் இல்லீகலாக நீடிக்கப்பட்ட அஞ்சு வருஷம் தானே லோக்சபா, ஆறாவது வருஷம் நடத்தி அந்த அம்மா இதெல்லாம் மாத்தினாங்க. அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு இன்னைக்கு செக்குலர் செக்குலர் செக்குலர்னு பஜனை பண்றவங்களை கேட்கிறேன், எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எந்த மதத்தை எதிர்க்கிறீங்கன்றத நீங்க வாயால சொல்லி சொல்லியே கெடுக்கிறீங்க உங்க காரியத்தை. எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்றத பத்தி நம்ம கேள்வி அவங்க சொல்லி கேட்டுட்டோம் நிறைய, செஞ்சும் பார்த்துட்டோம் நிறைய. எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டில தான். நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன், அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா? இந்த ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான். உங்களை டெங்குங்கிறாங்க, உங்களை மலேரியாங்கிறாங்க, நீங்க ஒழிங்கணும், உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. இதாங்க அரசியல். இதுக்கு தானே அந்த அம்மா ஆறாவது வருஷத்துல செக்குலர்னு போட்டுச்சு. அந்த செக்குலர் தான் இன்னைக்கு நான் எனக்கு மூல மந்திரமா வச்சுட்டு அரசியல் நடத்துறேங்கிறீங்க. அப்ப எப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும்? எல்லா மதத்தையும் அழிப்பா பார்க்கலாம், சேலஞ்ச் எடுக்கலாம். வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க, எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல, அதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்று உங்களை நாலு அடி போட மாட்டான்னு தெரியுன்றதுனால நாங்க பேசுவோம். இது கோழைத்தனம், இது முழுமையான கோழைத்தனம். அதனால ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்கட்சியாவோ ஆளுமைக்கு வரமோ கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணம். இன்னைக்கு ஆளுமையில இருந்துகிட்டே பேசுறீங்க தைரியமா. ஒரு அன்பர் கேட்கிறாரு, பாண்டே, ஏன் மத்திய அரசு மாநில அரசு கோவில்ல இந்த மாதிரி அநியாயம் பண்ணும்போது ஏன் அவங்களோட பவரை காட்டக்கூடாது? நான் வாசன் ஐயா கிட்ட சொன்னேன், பவரை எல்லா இடத்துலையும் காட்டக்கூடாதுங்க. ஒன்று. ரெண்டாவது, நியாயப்படி பார்த்தீங்கன்னா கோவில், அறநிலைத்துறை இதெல்லாம் கூட ஸ்டேட் மேட்டர், கான்ஸ்டியூஷன் பிரகாரம் அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த அறநிலைத்துறையை நடத்துறதுக்கான உரிமை அவங்க கிட்ட தான் இருக்கே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இல்லை. உத்தராகண்டில் மாத்திரம் பண்ணீங்களே அப்படின்னா அது ஆளும் கட்சி, அவங்களும் எங்க கட்சி, அவங்க கிட்ட சொன்னோம், எப்பா தம்பி பா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அந்த மாதிரி அறிவுரை கொடுத்தா இவங்கெல்லாம் கேட்குற டைப் இல்லை. இவர் சொல்றாங்கல்ல, பாண்டே சொல்றாரு இல்லை, தமிழ்நாட்டில் நியாயமா மா மரியாதையா இப்போ வாசன் அவர்கள், அவர்களுடைய தந்தையார் எல்லாரும் கூட டிக்னிட்டியோட அரசியல் நடத்துறவங்க. அந்த டிக்னிட்டியோட நடத்துறதுனால தான் பாண்டே சொன்னாரு, அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி. நான் அந்த மாதிரிலாம் கணக்கே போட மாட்டேன். ஆனா ஒரு நுண் உண்மை இருக்கு, நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும். அது அந்த டிக்னிட்டியோட இருந்த மூப்பனார் ஐயாவை தான் பிரதமரை ஆக்க உடல அந்த காங்கிரஸ். டிக்னிட்டியோட இருந்த காமராஜரை தான் அவங்க என்னெல்லாமோ பிளான் எல்லாம் போட்டு இறக்கி விட்டாங்க. மூப்பனார் ஐயாவை சிஎம் கூட பண்ண முடியல. அதனால டிக்னிட்டியோட இருந்து கோவில் அறநிலைத்துறை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு உத்தராகண்ட்ல பண்ணீங்களே இங்கே ஏன் பண்ணக்கூடாதுன்னுலாம் கேள்வியெல்லாம் எப்படி வருது பாருங்க குழப்பத்துக்கு. அரே டிக்னிட்டிக்கு மதிப்பு இல்லாதவங்க நம்ம கோவிலை மாத்திரம் நினைச்சிட்டு உத்தராகண்ட்ல பண்ணேன்னு இங்கே இறங்கினேன்னா அந்த அந்த மாதிரி அரசியல் பண்ணக்கூடியவங்க மோடி ஐயா இல்லை. ஆனா நான் உங்களை திருப்பி கேள்வி கேட்கிறேன், ஒரு அரசியல் கட்சியில இருந்துகிட்டு இன்னைக்கு மந்திரியாகவும் இருந்துட்டு பாண்டே போல ஒரு ஜேர்னலிஸ்ட்க்கு முன்னாடி நான் இந்த கேள்வி கேட்குறேன், இந்த அம்மா என்ன புத்தி தக்குவா, ஐ மீன் தெலுங்குல சொல்கிறேன் சாரி, புத்தி தக்குவான்னு, மூளை குறைச்சலா இருக்கா இவங்களுக்கு, என்ன ஒன்றும் புரியலையா விவகாரம், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இந்த அம்மா இப்படி பேசுதேன்னு நினைக்காதீங்க. நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய, நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? மத்திய அரசு அவங்க கோவிலை சுரண்டி தின்றதை நீங்க கட்டுப்படுத்தக்கூடாதா? மோடி ஐயா நீங்க உத்தராகண்ட்ல பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் பண்ணக்கூடாதுன்னு ஏன் கேட்கல கேட்குறீங்க? உங்களோட ஒவ்வொரு ஓட்டுலையும் இருக்கு அந்த பவர். யாருக்கு போடுறீங்க அந்த ஓட்டுன்னு யோசிச்சு போடுங்க. நான் இன்னும் ரொம்ப நீடிச்சு பே பேச விரும்பலை. ஆனால் இன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆயிடுச்சு, அதனால அரசியல் பேசியே தீர்வேன்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு லேசி சிட்டிசன் நம்ம தான் அப்படின்னு காட்டக்கூடாதுங்க. கை தட்டுறோம், விறுவிறுப்பா பேசுற பாண்டையை பத்தி நல்லா உன்னதமா பேசிக்கிறோம், ஆஹா இந்த மாதிரி தான் இருக்கணும் ஜேர்னலிஸ்ட், சோ ஐயா மாதிரி இருக்கார் இவர், இதெல்லாம் சரி. அன்னைக்கு எங்க ஊருக்கு போகலான்னு பிளான் பண்றீங்க உங்க குடும்பத்தோட? ஓட்டு போட போவீங்களா? கிரவுண்ட் கியூல நிற்பீங்களா? ஓட்டு போடுவீங்களா? உங்களோட ஒரு பத்து பேரை கூட்டிட்டு போவீங்களா? போதைப் பொருளுக்கு இங்கதான் பெரிய இடம்ன்றத திராவிட ஆட்சி நடக்கும் தமிழகத்துல அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? நீங்க மாத்திரம் இல்ல, உங்களோட இருக்கக்கூடிய பத்து பேர்கிட்ட போய் நீங்க நீங்க ஒரு நிமிஷம், நான் அந்த சென்டென்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன். கட்சி தொண்டர்கள் தான் ஒவ்வொரு கையில இந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துட்டு போய் மோடி ஐயா அதெல்லாம் பண்ணார் பத்து வருஷத்துக்கு, நீங்க கமலம் பார்த்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் போவோம், ஒவ்வொரு கட்சியும் போவோம். தினகரன் ஐயா கட்சி போவோம், வாசன் ஐயா கட்சி போவோம், எல்லாரும் போவாங்க. ஆனா நான் நம்ம நாட்டு ஜன ஜனநாயகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம நாடு இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நல்ல ஒரு டெவலப்டு வல்லரசா மாறணுன்ற இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, நீங்களும் சரி, எல்லாரும் சரி, பெண் ஆண் எல்லாரும், ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் யாரானாலும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நம்ம நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய ஆட்சிகள் தான் இந்த நாட்டை வல்லரசாக்கும். இதுல நம்ம ஆசைப்பட்டுக்கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்துட்டான், பிரியாணி பொட்டலம் கொடுத்தான், அரை பாட்டில் கொடுத்துட்டான், நம்ம வேற யாருக்காவது போட்டோம்னா வல்லரசு இல்ல புல்லரசா இருப்போம் நமக்கு. இது யாரையோ நம்ம சொல்லிக்கிட்டு ஐயோ அந்த கட்சியா என்னங்க இப்படி அவங்க ஆட்சியில் இப்படிதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. அந்த லேசி சிட்டிசன் வாய்க்கு வந்ததை பேசி இன்னைக்கு ஆயிடுச்சு வேலை, நாளைக்கு பார்த்துப்போம் அப்படின்ற அந்த தத்துவத்துல இன்னைக்கு இருந்தோம்னா நாடு சீரழிஞ்சிரும். தயவு பண்ணி நீங்க யாரும், அதுவும் தமிழ்நாட்டுல இவ்வளவு உணர்ச்சியோட எல்லா விஷயத்தையும் பேசக்கூடியவங்க, Rangaraj Pandey சொன்ன மாதிரி சண்டை போடக்கூடியவங்க, உங்க சண்டையெல்லாம் அந்த ரூம்ல தானே, இறங்குங்க களத்துல. எந்த ஆட்சியால தமிழ்நாட்டுக்கே கெட்ட பேர் வந்திருக்கோ, உன்னதமான பெரியோர்கள் வாழ்ந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு போதைப் பொருட்களா? நம்ம டாஸ்மாக பத்தியே இன்னும் பேசி முடிக்கல, அவங்க இன்னொரு சரக்கு இறக்கிட்டாங்க.
இப்படியே உட்கார்ந்து நம்ம பேசிட்டு தான் இருப்போமா? இல்ல ஒரு Rangaraj Pandey தான் தொண்டை கிழிச்சு கத்துக்கிட்டே இருக்கணுமா? நம்மளுக்கு இல்லைங்களா பொறுப்பு? தயவு பண்ணி வரக்கூடிய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு, நான் இன்னைக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி மாத்திரம் பேசல, இருபத்தி நாலும் வேணும், இருபத்தாறும் வேணும், அது இருபத்தொன்பதும் வேணும். ஒவ்வொரு தேர்தல்லையும் நான் சொல்றேன், ஒரு பொறுப்போட இருக்கக்கூடிய கட்சி, நாட்டுக்காக உழைக்கக்கூடிய கட்சி, நேர்மையான தலைவர்கள் உள்ள கட்சிக்கே ஓட்டு போடணும் நம்ம. இல்லைன்னா இந்த நாட்டை வல்லரசு ஆக்க முடியாது. இந்த மாதிரி சுரண்டி தின்னு தன்னுடைய குடும்பத்தை தான் நல்லா வாழ்விக்க முயற்சி பண்ற கட்சிகளால ஒரு விதமான முன்னேற்றமும் நாட்டுக்கு இருக்காது. ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க, பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வரோம், இல்ல ஒரு சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வரோம்னா அதை பார்லிமெண்ட்ல எதிர்ப்போம், டேபிள் மேல நின்றுட்டு ஆடுவோம், இல்ல மனிதநேயம்ன்றது இல்ல இன்னொன்றது ஏதோ ஒரு காரணத்தினால அங்க எதிர்க்கிறது. ஓட்டு போட்டு மெஜாரிட்டி ஓட்டோட வந்திருக்கிறவங்க அவங்க மேனிஃபெஸ்டோல சொல்லிருக்கிற ஒவ்வொன்றையும் செயல்படுத்துறதுக்காக பார்லிமெண்ட்ல முயற்சி எடுக்கிறவங்களை தடுத்து நின்று அதுக்கு எதிர்ப்பா, அதாவது மக்களுடைய ஓட்டுக்கு எதிர்ப்பா நின்று அங்க பார்லிமெண்ட்லயும் ஒரு விதமான தீர்ப்பு எடுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டு ரோட்ல வந்து இங்க வேற விதமாகவும் பேசிட்டு இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு அதை மட்டும் இல்லை, அங்க முடியலன்னா உடனே ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போறது, ஒவ்வொரு கேஸும் டிலே பண்ணுது, ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் ஒவ்வொரு ஸ்கீமையும். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பத்து பதினோரு மேஜர் டிசிஷன்ஸ் எல்லாத்துலேயும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுது. கவர்மெண்ட் சரியான நிர்ணயம் எடுக்கல, நீங்க வாங்க கோர்ட். கோர்ட்டு ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு சொல்லுது, இல்லை நீங்க சொல்றது தப்பு, டிஸ்மிஸ் the case, இல்லை நீங்க எடுக்கிற ஸ்டெப்பு தப்பு, போங்க. இப்படியாக பார்லிமெண்ட்லயும் தொந்தரவு பண்றது, தடுக்கிறது, கோர்ட் மூலமாகவும் தடுக்கிறது, ஒவ்வொன்றையும் கேஸ் கேஸா சொல்லலாம். நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு இவங்க ஆட்சி பண்ண பத்து ஆண்டுகள்ல டெவலப்மெண்ட்டை விட்டுருங்க, அவங்க சொந்த டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தவங்க நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு ஒருத்தர் உழைக்கல. அதனால நான் உங்க எல்லாரையும் இன்னைக்கு நான் கேட்டுக்கிறேன், இந்த தேதியை நம்ம மறக்கக்கூடாது. ரங்கராஜ் பாண்டேயோட சேனலும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நான் எலெக்ஷன் கமிஷன் மூலமா இன்னைக்கு வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட், தயவு பண்ணி இந்த தேதியை மறக்காதீங்க. நம்மளுக்கு இங்க எலெக்ஷன் நடக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு முதிர்ச்சி இருந்தது ஒரு காலத்தில். ஸ்டேட் லெவலில் ஸ்டேட் பார்ட்டிக்கு ஓட்டு போடுங்க, நேஷ்னல் பார்ட்டியை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புங்க இருந்துச்சுங்களா?
இன்னைக்கு நேஷனல் பார்ட்டி உங்க கண்ணுல காங்கிரஸ் ஒண்ணுதான் படுதா? இல்லைங்க, அவங்க ஸ்டேட் லெவல் பார்ட்டி கூட மிஞ்சல. நீங்க ஸ்ட்ரிக்ட்லி பாத்தீங்கன்னா கர்நாடகால ஏதோ ஜெயிச்சு வந்துட்டாங்களே தவிர வேற எங்கெல்லாம் Himachal Pradesh state, yes I agree. இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ப்ராமிஸையும் ஆட்சியில் இருந்தபோது ராஜஸ்தான்ல பண்ணி காமிச்சாங்களா? இத்தனை ரூபாய் இவங்களுக்கு கொடுக்குறேன், அது என்ன அப்ரென்டைஸ்ஷிப்க்கு ஒரு லா எடுத்துட்டு வரேன், நியாயம் கொடுக்குற நாட்டுக்கு. என்ன அநியாயம்? சவுத் ஆப்பிரிக்காவா அப்பார்த்தைட் நடத்து நடந்துட்டு இருக்கா? ஒரு காலத்துல சவுத் ஆப்பிரிக்கால நெல்சன் மேண்டலா ஜெயிலில் இருந்த காலத்துல சொல்லுவாங்க அப்பார்த்தைடு, அந்த மாதிரி ஏதாவது அநியாயம் நடந்துட்டு இருக்கா? இப்படிலாம் சொல்ற அந்த கட்சிக்கு நான் கேட்கிறேன், நீங்க சொல்றது நியாயமாவே இருக்கட்டும், ராஜஸ்தான்ல பவர்ல இருந்த போது ஏன் பண்ணி காட்டல? இன்னைக்கு கர்நாடகால எங்களுக்கு ஒரு ஒரு சினிமால காட்டுவாங்க பாருங்க, ஒரு trailer, just as beginning, just ஒரு ஷார்ட் கொடுப்பாங்க, அதை பார்த்துட்டு நீங்க சினிமாவை போய் பாருங்கன்னுவாங்க. அந்த மாதிரி கர்நாடகாவில் பண்ணி காட்டுங்க முதல்ல. எங்கேயும் இல்லைங்க, மக்களை குழப்பம் பண்றதுக்கு, மக்கள் மனசை குழப்பி விடுறதுக்கு இல்லாத ப்ராமிஸ், பாரத் ஜோடோ யாத்ரா அது இதுன்னு சொல்லிட்டு அலையிற பார்ட்டி தான் நேஷனல் பார்ட்டின்னு நினச்சிக்கிறாங்க அவங்க. அந்த அந்த ஸ்தானத்துலேருந்து என்னைக்கோ அவங்க இறங்கிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டிலேருந்து நேஷனல் பார்ட்டி நீங்க பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி உங்க முன்னாடி இருக்கு. அதுல கட்சி தலைவர் அண்ணாமலை முயற்சி பண்ணிட்டு இருக்காரு கிரவுண்ட்ல. செயலை இழந்து எங்க என்னைக்குமே பிஜேபி எந்த மாநிலத்திலும் இல்லாம தான் இருக்கு. நல்ல செயல் செயல் ஆக்கத்தோட தான் இருக்காங்க. மோடி ஐயா தமிழ்நாட்டை பத்தி இன்னும் பேசாத இடம் இல்லை, தமிழ் மொழியை பத்தி பேசாத இடம் இல்லை, தமிழ் பண்பாட்டை பத்தி பேசாத இடம் இல்லை. நம்ம தமிழ் மக்களே, நம்மளுக்கு இன்னும் என்னதான் வேணும்? அதெல்லாம் காதல கேட்கிற இனிமையா இருக்கு, ஆனா எங்களுக்கு போதைப் பொருள் தான் வேணுங்கிறோமா? மோடி மாதிரி ஐநால போய் தமிழை பத்தி பேசணும், ஆமா, பழமையான பாஷைன்னு சொல்லணும், ஆமா, அதெல்லாம் வேணும். ஆனா எனக்கு அரை பாட்டில் கொடுக்குறவன் தான் வேணும்னா எப்படிங்க? அதனால இன்னைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ண இந்த சந்தர்ப்பத்தில் ஐ அஞ்சு வருஷம் கொண்டாடுற ரங்கராஜ் பாண்டேயோட சேனலில் அந்த ப்ரோக்ராமில் நான் டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் ஒவ்வொருத்தரையும் சுதந்திர போராட்டத்தின் போது நம்ம எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்திலேருந்து யாரோ ஒரு மெம்பர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். நாடு சுதந்திரம் அடையணும்னு.
அது அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நாடு எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங், ஆத்ம நிர்பர். ஆத்ம நிர்பர்னா சுயமாக நம்மளா நம்ம நாட்டின் ஒவ்வொரு விதத்துலையும் நம்ம நாடு சுய சக்தியை அட்டைன் பண்ணோன்னா உங்களுக்கு மத்திய அரசு நல்ல அரசு அமைஞ்சால் தான் முடியும். அதனால் நான் உங்கள் எல்லாரையும் கேட்குறேன், நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் கூட சுதந்திர போராட்டத்தில் நம்ம முன்னா மூதோதையர்கள் பங்கேற்றாங்க. அதே மாதிரி இப்போது நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு Rangaraj Pandey வாழ்த்துற அதே நேரத்தில் நாட்டுக்கோசம் ஒரு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் தமிழ்நாட்டிலேருந்து ஆன்மீகமும் தேசபக்தியும் இருக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம். அதே மாதிரி ஆன்மீகமும் தேசியத்தோட கூட்டணி சேர்ந்தவங்களையும் வாழ வைப்போம், அவங்களையும் ஜெயிக்க வைப்போம். ஏன்னா அந்த கூட்டணியோட தான் நம்ம தமிழ்நாட்டில் தம் பாரதிய ஜனதா கட்சியோ மோடி அரசுக்கோ பலம். ஒவ்வொரு கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறந்த உன்னதமான லீடர்ஸ் எல்லாரும் அவங்க அவங்க கட்சியில அவங்க முயற்சி பண்றாங்க. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோட என்டிஏ கூட்டணிக்கு தயவு பண்ணி நீங்க ஓட்டு மாத்திரம் இல்லைங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் தெருவில் இறங்கி ஓட்டு கேளுங்க, எங்களுக்கோசம் கேளுங்க, நாட்டுக்கோசம் கேளுங்க. இந்த நாடு நல்லா முன்னேறணும், நல்ல ஆட்சி இருக்கணும், நம்ம மக்களுக்கு ஒரு டிக்னிட்டியோட வாழ்க்கை இருக்கணும். எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ அக்கறல தேவையில்லை. நம்ம நான் சில கட்சிகள் நம்மளை இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த ஆயிரம் ரூபா எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறு ரூபா எடுத்துக்க, அந்த மாதிரி கட்சியோட நம்ம அரசு நாடு முன்னேறாதுங்க. தயவு பண்ணி தூர நோக்கு இருக்கணும், நல்ல விதமான நியாயமான அரசியல் பண்ணுறதுக்கான வில்லிங்னஸ் இருக்கணும், டெபி டெப் கமிட்மெண்ட் இருக்கணும். ஸோ நான் உங்களை கரம் கூப்பி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ண இந்த நாள் அஞ்சு வருஷம் பண்ண கொண்டாடக்கூடிய சாணக்கியா டிவிக்கு எத்தனை நல்வாழ்த்து சொல்கிறோமோ அதே அளவுக்கு இன்னைக்கு தேதியை மறந்துடாமல் நம்ம ஒவ்வொருத்தரும் தெருவில் இறங்கி நாட்டுக்காசும் நாட்டு நாட்டை மனசில் வச்சுக்கிட்டு நாட்டுக்கோசம் நீங்கள் போய் ஓட்டு கேட்டு நல்ல ஒரு கட்சியை பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி, அதே மாதிரி எங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரோடைய சப்போர்ட்டுக்கும் நான் இன்னைக்கு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். பாரத நாடு உன்னத நாடாக இருக்கணும். ஜெய்ஹிந்த்.